நான் ஒரு நகரவாசி. தேர்தலில் சராசரியாக ஐம்பது சதவீதம் வாக்கு மட்டுமே பதிவாகிற நகரத்தை சேர்ந்த சாதாரண நகரவாசி. எங்களுக்கு சொசைட்டியை பற்றி அக்கறை இல்லை, அடுத்தவனை பற்றி கவலை இல்லைன்னா இல்லை. ஏதோ ஒரு ஓட்டம், எதுக்கு ஓடுறோன்னே தெரியாத கண்மூடித்தனமான ஓட்டம். மூணு வேளை சாப்பாட்டுக்காகவும் மாதம் மாதம் வீட்டு வாடகை கட்டவும் குடும்பத்தை பார்த்துக்கவும் ஓடித்தானே ஆக வேண்டியதாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் நின்று நிதானமாக சுற்றி இருக்கிறத கவனித்து பார்த்தா ஒன்று மட்டும் புரியுது, இந்த நகரம் மாறிக்கிட்டே வருது. நுங்கம்பாக்கத்தில் பட்ட பகலில் ஒரு பொண்ணை ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு வெட்டுறானுங்க. அயனாவரத்தில் பத்து வயசு குழந்தைய பதினஞ்சு பேர் மாதக்கணக்கில் வச்சு சித்திரவதை பண்ணுறானுங்க. காலேஜ் படிக்கிற பசங்க பைக்கில் வந்து செயின் அறுத்துட்டு போகிறானுங்க. நாட்டிலேயே சிறந்த மருத்துவ வசதி இங்கே இருந்தும் கொரோனாவால் ஆயிரக்கணக்கில் மக்கள் சாகுறாங்க. தினம் தினம் பாதிப்பு அதிகமாகிட்டே தான் போகுது. படித்த பசங்க வேலை கிடைக்காம நூறுக்கும் இரநூறுக்கும் ஃபுட் டெலிவரி வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயில் காலத்தில் தண்ணிக்கு காத்துக்கிட்டு இருந்தது போய் எல்லா மாதமும் தண்ணிக்கு ஜனங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சா கூட போட்டில் போக வேண்டியதாக இருக்குது. ஹெலிகாப்டர்லேருந்து யாராவது பிரெட் பாக்கெட் போடுவாங்களான்னு காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போல்லாம் பெட்ரோல் போடலான்னு போனால் பெட்ரோல் விற்கிற விலைக்கு சொந்தமாக பங்கே போட்டுடலான்னு தோணுது. இதில் வண்டி ஓட்டும் போது பேனர் எங்கேருந்து சரிஞ்சு விழும், ரோடு எப்போ உள்ளே போகணும்னு நாலா பக்கமும் பார்த்துக்கிட்டே போக வேண்டியதாக இருக்குது. சரி, இதுக்கு பஸ்லேயே போயிடலான்னு பார்த்தா அது டிராஃபிக்கில் நின்று நின்று போகிறதுக்கு நடந்தே போயிடலான்னு தோணுது. கிலோ கணக்கில் காய்கறி வாங்கின காலம் போய் இப்போல்லாம் சில்லறைக்கு தான் வாங்க முடியுது. ஒரு காலத்தில் இந்த நகரத்துக்குன்னு ஒரு குணம் இருந்துச்சு. இங்கே இருக்கப்பட்டவன் மட்டும் இல்லை, இல்லாதப்பட்டவனும் வாழ்றதுக்கான அடிப்படை வசதி இங்கே இருந்துச்சு. உழைச்சா முன்னேறலான்ற நம்பிக்கை இங்கே ஜனங்க கிட்ட இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இந்த நகரத்துக்கு அந்த குணமும் இல்லை, மக்களுக்கு அந்த நம்பிக்கையும் இல்லை. சுருக்கமாக சொல்லணும்னா பத்து வருஷத்தில் இந்த நகரம் நரகமாக மாறி போச்சு. தலைநகரமே இந்த லட்சணத்தில் இருக்குன்னா தமிழ்நாட்டில் மற்ற நகரத்தோட நிலைமை எப்படி இருக்கும்? எப்படி இந்த நகரத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்த நிலைமை வந்துச்சுன்ற காரணத்தை தேடி பார்த்தா இது கடைசியாக போய் இந்த அரசாங்கத்துக்கிட்ட தான் நிற்கிது. ஆடம்பரமாக செலவு பண்ணி அரசு விழா நடத்த காசு இருக்குது. ஆனால் கொரோனாவால் வாழ்வாதாரத்தை இழந்தவங்களுக்கு கொடுக்க இந்த அரசாங்கத்திட்ட காசு இல்லை. கட்சிக்குள்ளே யார் முதலமைச்சர்னு சண்டை போட நேரம் இருக்குது, ஆனால் மாநகராட்சி தேர்தல் நடத்த நேரம் இல்லை. இந்த அரசாங்கத்தால் இந்த நகரத்து மக்களோட வாழ்வாதாரம், வேலைவாய்ப்பு, பாதுகாப்புன்னு எல்லாமே பறி போயிருச்சு. என் நகரத்தையும் என் தமிழகத்தையும் சீரழிச்ச இந்த அதிமுக அரசை நான் நிராகரிக்கிறேன். உங்கள் முடிவு என்ன?
வணக்கம். நிர்வாக திறனற்ற அதிமுக அரசாங்கத்தால் தமிழ்நாடே முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ளது. நகரம் முதல் கிராமம் வரை முழுமையாக சிதைந்துவிட்டது. ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் எதிராக செயல்படும் இந்த அரசை அப்புறப்படுத்த நீங்கள் டபிள்யூ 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 டாட் அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்ற வலைதளத்திற்கு சென்று தீர்மானத்தை ஆன்லைனில் நிறைவேற்றி இந்த முன்னெடுப்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். புதிய விடியலை நோக்கி நாம் ஒன்றாக பயணிப்போம்.
நிராகரிக்கிறோம், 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 நிராகரிக்கிறோம். அதிமுகவை நிராகரிக்கிறோம், அதிமுகவை நிராகரிக்கிறோம், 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 நிராகரிக்கிறோம். அதிமுகவை நிராகரிக்கிறோம்.